படித்த தலைவர்கள் அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க.
நல்ல தலைவர்கள் வேண்டும் என்று தான் சொல்லியிருக்காரே தவிர நல்ல தலைவர்கள் சமூகத்தில் இல்லைன்னு சொல்லலையே. படித்த தலைவர்கள் வேண்டும் தான் சொல்லியிருக்காரே தவிர படித்த தலைவர்கள் தமிழ்நாட்டை இல்லைன்னு சொல்லலையே. முனைவர் பட்டம் முடித்த அண்ணன் திருமாவளவன் இருக்காங்க, மருத்துவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னாதான் தவறு.
திராவிட கட்சிகள்ல இருந்து யாரையுமே சொல்லவே இல்லையே நீங்க.
புரியல.
திராவிட கட்சிகள்ல இருந்து யாரையுமே சொல்லவே இல்லையே. நீட்டுனால அனிதா அப்படின்ற தங்கை இருந்த போது வீட்டுக்கே போய் பார்த்து ஆறுதல் சொன்னாங்க Vijay. ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கலாமே?
இப்ப இந்த கேள்விகளை நம்ம யாரை நோக்கி கேட்கணும் அப்படின்னா அதிகாரத்தில் இருப்பவர்களை நோக்கி தான் இந்த கேள்வி நம்ம கேட்கணும். அதாவது நாங்கள் ஆட்சி அமைத்தால் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம் அப்படின்னாங்க. வருடம் 3 ஆயிடுச்சு, இன்னும் நீட்டை ஒழிக்கல.
சமூக வலைத்தள விமர்சனங்கள்ல Vijay ஏற்க மறுக்கிறார்.
வலைதளத்தினுடைய செயல்பாடு என்பது எப்படி இருக்குன்னா, உண்மையை பொய்யா சொல்றதும் பொய்யை உண்மையா சொல்றதும் இருக்கிறத இல்லாததா சொல்றதும். இப்போ 30 வருடத்திற்கு முன்பு இந்த தமிழ்நாடு என்பது புனிதமாக இருந்ததா? இப்ப தளபதி 50 வயசுக்கு முன்னாடி யாருமே புகைப்பிடிக்கலையா? ஆனா சிலர்கள் வந்து பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு ரொம்ப ஆபாசமாகவும் தவறுதலாகவும் எங்களை மட்டும் இல்லை எல்லாரையுமே அந்தரங்கங்களை பேசுவது, அவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பேசுவது. ஆனா இங்க வந்து கோபாலபுரத்திலே எல்லா தலைவரும் உருவாகிறாங்க, Poes Garden-லே எல்லா தலைவரும் உருவாகிறாங்க. ஒரே இடத்துல எல்லா தலைவர்களும் உருவாகுனா அங்க ஜனநாயகம் இருக்குமா, சர்வாதிகாரம் இருக்குமா?
போதை பத்தி Vijay அவர்கள் பேசியிருந்தாரு. போதை கூடாது, மக்கள் வந்து மாணவர்கள் வந்து என்ன விஷயம் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும், வழி மாறி போயிடக்கூடாது அப்படின்ட்டு. போதை விவகாரம் பேசுற Vijay அவர்கள் அவருடைய திரைப்படங்கள்ல தொடர்ந்து போதை வஸ்துக்களை ஊக்குவிக்கிற மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு, நடிச்சிருக்காரு. அப்படி இருந்துட்டு இன்னைக்கு வந்து போதை கூடாது அப்படின்னு மக்கள் மத்தியில சொல்றது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல் அப்படின்ட்டு நிறைய சோசியல் மீடியாக்கள் எல்லாம் மீம்ஸ் பறந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வெளிப்படையாவே இந்த கருத்தை வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த கருத்து என்பது ஒரு தவறான கருத்து, இந்த பார்வை என்பது ஒரு தவறான ஒரு பார்வை, புரிதல் இல்லாத பார்வை, ஒரு அர்த்தமற்ற ஒரு பார்வையாக தான் நான் பார்க்குறேன். இப்போ தலைவர் அவர்கள் வந்து இப்போ சினிமாவில் ஒரு 30 வருடமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 30 வருடத்திற்கு முன்பு இந்த தமிழ்நாடு என்பது புனிதமாக இருந்ததா? யாரும் சாராயம் குடிக்கலையா? யாரும் புகைப்பிடிக்கலையா? அப்போ திரைப்படத்தில் நடிப்பது என்பது, கதாபாத்திரம் என்பது வேற, அதிலே கற்பனை என்று போட்டுருவாங்க. ரியல் லைஃப்ல தலைவர் அவர்கள் எப்படி இருக்கிறாங்க, என்ன ஆலோசனை கொடுக்குறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ லியோ படத்துல மது குடிக்கிற காட்சி வந்தது அப்படின்றாங்களா? லியோ படத்திற்கு முன்பு தமிழ்நாடு எப்படி இருந்தது? 2000 ஆண்டுகளாக மக்களோடு வாழ்வியலோடு பின்னி பிணைந்திருக்கிறது இந்த மது என்கின்ற கலாச்சாரம். அதை வந்து சரிப்படுத்த வேண்டிய ஆலோசனைகளையும் அதை சரிப்படுத்த வேண்டிய வழிமுறைகளை தான் நம்ம ஏற்படுத்தணுமே தவிர மடைமாற்றம் பண்ணக்கூடாது. நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன், நம்மளுடைய ஒவ்வொரு கேள்விகளும் ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை பார்த்து தான் இருக்கணும். கள்ளச்சாராயம் எப்படி புழக்கத்தில் வந்தது? அரசு நடத்தக்கூடிய மதுபான கடை ஒரு பக்கம் இருக்கு, அரசுக்கு தெரியாம கள்ளத்தனமா சந்தையில விற்கக்கூடிய கள்ளச்சாராயம் ஒரு புறம் இருக்கு. இதெல்லாம் எப்படி வந்துச்சு? நீங்க எதுக்கு வந்து கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு தானே அரசே மதுபானம் நடத்துறீங்க. அரசும் மதுபானம் நடத்தலைன்னா கள்ளச்சாராயம் வந்துடும் அப்படின்றீங்க. இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அரசு நடத்தக்கூடிய ஒயின் ஷாப்பும் இருக்கு, அரசுக்கு தெரியாம நடத்தக்கூடிய கள்ளச்சாராயம் இருக்கு. அப்ப எதுக்கு அரசு மதுபான கடையை நடத்தி? கள்ளச்சாராயம் வரக்கூடாதுன்னா நீங்க அதை நடத்துறீங்க. அப்போ உங்களுக்கு தெரியாம கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டாங்களா? அப்ப அந்த 65 மக்கள் இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்களா? 65 பேர் செத்துருக்காங்களே, அந்த இறப்புக்கு காரணம் யாரு? இந்த அரசு தானே, இந்த ஆட்சியாளர்கள் தானே, காவல்துறை தானே, இவங்க பொறுப்பே இருக்கணும்ல. அப்ப அதை நோக்கி தான் நம்முடைய கேள்விகள் இருக்கணுமே தவிர, இவர் படங்கள்ல வந்து இந்த மாதிரி காட்சி இருக்கு அப்படின்னா, இப்ப தளபதி அவர்களுக்கு வந்து 50 வயசாகுது. இப்ப தளபதி 50 வயசுக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி யாருமே குடிக்கலையா? யாருமே புகைப்பிடிக்கலையா? 2000 ஆண்டுகளா அந்த மது என்கின்ற கலாச்சாரம் சமூகத்துல இருக்கு. ஐயன் திருவள்ளுவனே கல்லுண்ணாமைன்ற ஒரு அதிகாரத்துல வந்து திருக்குறளை எழுதியிருக்கிறாரு. அப்ப 2000 ஆண்டு காலம் இந்த சமூகத்தில் இருப்பதை அதை வெளிப்படையா நம்ம சொல்லி ஆகணும்ல. ஏதோ நாங்க தான் சொன்னோம், நாங்க தான் சொன்னோம் அப்படின்ற அந்த பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு தவறான ஒரு பார்வைன்னு நினைக்கிறேன். இதை வந்து சீர்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ஒழுங்குபடுத்தணும், விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், மதுவினால் ஏற்படுகின்ற ஆபத்துகள் குறித்து பேசணும், இதனால் குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்றத பத்தி நம்ம பேசணும். அதை பேசி வந்து சரி சரியா கொஞ்சம் கொஞ்சமா சரிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குல்ல, அதை நம்ம கண்டிப்பா எங்க தலைவர் அவர்கள் செய்வாங்க.
புரியுது. Vijay அவர்களுடைய பேச்சு தான் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அரசியல் பேசுறாரு, படித்த தலைவர்கள் வந்து வரணுமா, படித்த தலைவர்கள் அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்டார். அந்த கேள்வியானது டைரக்டா பேரண்ட்ஸ் கிட்ட கேட்ட மாதிரி இருந்துச்சு, மாணவர்கள் கிட்ட கேட்ட மாதிரி இல்லை. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நல்ல கேள்விங்க அது. அதாவது நல்ல தலைவர்கள் வர வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க, படித்த தலைவர்கள் வர வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. மக்களை நோக்கி தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த மக்களில் தான் மாணவர்களும் இருக்காங்க, நம்மளை நோக்கி அவர் கேட்டிருக்காங்க. நல்ல கேள்வி தான். நல்ல தலைவர்கள் வேண்டும் என்று தான் சொல்லியிருக்காரே தவிர நல்ல தலைவர்கள் சமூகத்தில் இல்லைன்னு சொல்லலையே. படித்த தலைவர்கள் வேண்டும் தான் சொல்லியிருக்காரே தவிர படித்த தலைவர்கள் தமிழ்நாட்டை இல்லைன்னு சொல்லலையே. இதை பாசிட்டிவாக பாருங்க, என்கரேஜ் பண்ணுங்க. 4 நல்ல தலைவர்கள் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது தானேங்க. ஒரு 10 தலைவர்கள் இருக்காங்கன்னா இன்னொரு 100 தலைவர்கள் வந்தால் யார் பயனடைவா? தமிழ்நாட்டு மக்கள் பயனடைவாங்க. தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும், தமிழ்நாடு பாதுகாக்கப்படும். இங்கு பாசிசம் இருக்காது, மதவாதம் இருக்காது, சாதியவாதம் இல்லாமல் தானே போகும். அப்போ அந்த தலைவர்கள் வந்து ஒரு படித்த தலைவர்களாக வர வேண்டும் என்று தலைவர் அவர்கள் ஒரு அறைகூவல் விட்டிருக்காரு. நீங்கள் படித்த தலைவர் அப்படின்னாவே வெறும் டிகிரி படித்த தலைவர்கள் மட்டும் பார்க்க வேணாம். இந்த சமூக நீதியை படித்தவர்கள், சமத்துவத்தை படித்தவர்கள், மதசார்பின்மையை படித்தவர்கள், மக்களுக்கான ஒற்றுமையை படித்தவர்கள், மக்களிடம் எந்த பிளவுவாதமும் இருக்கக்கூடாது என்பதை பற்றி படித்தவர்கள், தமிழ்நாட்டுடைய வாழ்வியலை படித்தவர்கள், பண்பாட்டை படித்தவர்கள், கலாச்சாரத்தை படித்தவர்கள், மக்களுக்கு உண்மையும் நேர்மையுமான ஒரு ஆட்சியும் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று படித்தவர்கள், அந்த படிப்பை பாருங்க. இப்ப காமராஜர் ஐயாவை போன்று ஒரு நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரு. கக்கன் அவர்களை போன்று நல்ல தலைவர் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. ஐயா அண்ணாவை போன்று ஒரு நல்ல தலைவர் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. எம்ஜிஆர் அவர்களை போன்று நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. விஜயகாந்த் அவர்களை போன்று நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. அயோத்திதாசர் பண்டிதரை போன்று ஒரு நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. ரெட்டமலை சீனிவாசனாரை போன்று ஒரு நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. கம்யூனிஸ்ட சிந்தனை கொண்ட தலைவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா நல்லக்கண்ணுவை போன்று நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. மறைந்த ஐயா சங்கரையா போன்று நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. இதுல என்ன தவறு இருக்கு? நல்ல தலைவர்கள் வேணுமா வேணாமா?
சமூகத்துக்கு வேணும் தானே. அது போன்ற நல்ல தலைவர்கள் வாங்க, அம்பேத்கரை போன்ற நல்ல தலைவர்கள் வாங்க, பெரியாரை போன்ற நல்ல தலைவர்கள் வாங்க, காந்தியை போன்ற நல்ல தலைவர்கள் வாங்க. இந்த நல்ல தலைவர்கள் எல்லாம் வருவது சமூகத்துக்கு நல்லது தானே. ஒரு நல்வழியை ஏற்படுத்துவது தானே, மக்களை வந்து ஒரு ஒழுங்குபடுத்துவது தானே, மக்களை வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு போய் சேர்ப்பது தானே. அந்த அடிப்படையில் நல்ல தலைவர்கள் வாங்கன்னு சொல்றாங்க, படித்த தலைவர் வாங்கன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே நல்ல நல்ல படித்த தலைவர்கள் இருக்காங்க. முனைவர் பட்டம் முடித்த அண்ணன் திருமாவளவன் இருக்காங்க, டாக்டர் பட்டம் முடித்த மருத்துவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. நல்ல தலைவர்கள் தானே அவங்கெல்லாம். இது போன்ற தலைவர்கள் இருப்பது சமூகத்துக்கு நல்லது தானேங்க. அதை தான் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னாதான் தவறு.
திராவிட கட்சிகள்ல இருந்து யாரையுமே சொல்லவே இல்லையே நீங்க.
புரியல.
திராவிட கட்சிகள்ல இருந்து யாரையுமே சொல்லலையே.
எல்லாம் நல்ல தலைவர்கள் இருக்காங்க. இப்போ அண்மையில கூட IAS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தல் களத்திற்கு வந்து வெற்றி பெற்று MP ஆகி இருக்கின்ற சசிகாந்த் செந்தில் அவர்கள் இருக்கிறார், நல்ல தலைவர் தான். இது போன்ற திராவிட இயக்கத்தில் நிறைய நல்ல தலைவர்கள் இருக்கிறாங்க. அண்ணாவை போன்று ஒரு தலைவர் தமிழ்நாட்டிற்கு கிடைப்பார்களா? அண்ணா வந்து மிகச்சிறந்த ஒரு தலைவருங்க, தமிழ்நாட்டிற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷங்க அவரு. அதிலிருந்தானே திராவிடம் இயக்கம் உருவாயிருக்கு. அதான் அண்ணாவே உங்களுக்கு உதாரணமாக சொல்லிட்டேன். கலைஞர் அவர்கள் ஒரு நல்ல தலைவர் தான், சமூக நீதிக்காக போராடிய தலைவர் தான், சமத்துவத்திற்காக போராடிய தலைவர் தான். அவர் மீது சில இடங்களில் நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கலைஞர் அவர்களுடைய உழைப்பு என்பது அளப்பெரியது, பாராட்டக்கூடியது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பல வீடுகளில் இருந்து தலைவர்கள் உருவாகி வாங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர, இங்க எப்படி நடக்குதுன்னா எல்லா தலைவர்களும் ஒரே வீட்டில இருந்து வந்துடுறாங்க. அதுதான் இங்க ஒரு பிரச்சனை. பல இடங்கள்ல இருந்து வாங்க, பாமர மக்கள் தலைவராக வாங்க, சாதாரண மக்கள் தலைவராக வாங்க, இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் தலைவர்களாக உருவாகி வாங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, ஐயா சகாயம் அவர்களை போன்று நல்ல படித்த தலைவர்கள் வாங்க அப்படின்னு அறைகூவல் விடுறாரு. ஆனா இங்க வந்து கோபாலபுரத்திலே எல்லா தலைவரும் உருவாகிறாங்க, Poes Garden-லே எல்லா தலைவரும் உருவாகிறாங்க. அதுதான் நமக்கு பிரச்சனை. ஒரே இடத்துல எல்லா தலைவர்களும் உருவாகுனா அங்க ஜனநாயகம் இருக்குமா, சர்வாதிகாரம் இருக்குமா? அங்க சர்வாதிகாரம் இருக்கும். அப்போ இங்க ஜனநாயகம் உருவாக வேண்டும் என்றால் பல இடங்களில் இருந்து பல தலைவர்கள் தானாக உருவாகி வர வேண்டும் என்று தலைவர் அவர்கள் அறைகூவல் விட்டிருக்காரு. இது ஒரு நல்ல அறைகூவல், நல்ல ஒரு பண்பு, நல்ல ஒரு அறிவுரை. இது எல்லாரும் பயன்படுத்தி நல்ல தலைவர்கள் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, இது வரைக்கும் ஓகே ஃபைன். பட் எல்லாமே பேசி முடிச்சுட்டு கடைசியா சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் சித்தரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சமூக வலைத்தளம் அப்படின்னாலே அதுல பல விஷயங்கள் வந்து மீம்ஸாக போடப்படுறது, சித்தரிக்கப்பட்டவை தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது சமூக வலைத்தள விமர்சனங்கள்ல Vijay ஏற்க மறுக்கிறாரா?
இல்லை, சமூக வலைதளம் என்பது இது வந்து தகவல் தொழில்நுட்ப காலகட்டம், டெக்னாலஜி வளர்ந்த காலகட்டம். விமர்சனங்கள் என்பது அவ்வளோ எளிதாக நம்மளால் கடந்து போக முடியாது. விமர்சனங்கள் வரதான் செய்யும். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும். ஆனால் நம்ம கடமையை செய்யணும் என்கின்ற உணர்வு கொண்டவர் தான் தலைவர் அவர்கள். ஆனால் இப்போ சமூக வலைதளத்தினுடைய செயல்பாடு என்பது எப்படி இருக்குன்னா, உண்மையை பொய்யா சொல்கிறதும், பொய்யை உண்மையாக சொல்கிறதும், இருக்கிறதை இல்லாததாக சொல்கிறதும், இல்லாததை இருப்பது போன்று சொல்லக்கூடிய அந்த சூழல் உருவாகிடுச்சு.
சமூக வலைதளம் என்பது ஒரு புரட்சியினுடைய ஒரு ஆயுதமாக இருக்குது. இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக 10 லட்சம் பேர் மெரினாவில் கூடினார்கள் என்றால் யாரும் துண்டறிக்கை போடலை, யாரும் நோட்டீஸ் போடலை, யாரும் பேனர் போடலை, சுவரொட்டி அடித்து போராட்டம் நடக்குது வாங்கன்னெலாம் யாரும் கூப்பிடல. சமூக வலைதளத்தின் மூலமாகவே பரப்புரை மேற்கொண்டு திரண்ட மிகப்பெரிய ஒரு கூட்டம் 10 லட்சம் பேர் மெரினால கூடினாங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய பங்கு சோசியல் மீடியாவுக்கு தான், சமூக வலைதளத்துக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு சமூக வலைதளத்தை மக்களின் பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்தணும், மக்களின் உரிமைகளுக்கு பயன்படுத்தணும், நல்லதுக்கு பயன்படுத்தணுன்றதா தலைவர் அவர்கள் சொல்றாங்க. அப்போ புரளிகளையும் பொய்களையும் கேலிகளையும் விமர்சனங்களையும் முன்வைப்பது ஆக்கப்பூர்வமாக இருக்காது. இப்போ மற்ற பெரிய ஊடகங்களில் பார்ப்பதற்கு முன்பாகவே சோசியல் மீடியா சமூக வலைதளத்தில் பல தகவல்கள்லாம் வந்துடுது. அந்த அளவுக்கு சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு. அப்போ நல்ல நல்ல கருத்துக்களை நம்ம விதைக்கும் போது தான் சமூகம் வந்து ஒரு நல்ல சமூகமாக மாறும், ஒரு பக்குவப்பட்ட ஒரு சமூகமாக மாறும், ஒரு அறிவை தேடி ஓடுகின்ற ஒரு சமூகமாக மாறும். ஆனால் அம்பேத்கர் சொல்கிறாங்களே, அறிவை தேடி ஓடுங்கள், வரலாறு உங்களை தேடி, நாளை வரலாறு உங்களை தேடி நிழலாக ஓடி வரும்னா அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இந்த சமூகத்தை ஒரு அறிவு சமூகமாக மாற்ற வேண்டிய கடமை சமூக வலைதளத்துக்கு இருக்குது. அப்போ அந்த சமூக வலைதளம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக செயல்படணும். ஆனால் சிலர்கள் வந்து பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு, சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில் இருந்து கொண்டு, சமூக ஊடக பணி செய்கின்றேன் என்ற போர்வையில் இருந்து கொண்டு ரொம்ப ஆபாசமாகவும் தவறுதலாகவும் எங்களை மட்டும் இல்லை எல்லாரையுமே ரொம்ப ஒரு வரம்பு மீறி பேசுவது, பொய்யான அவதூறுகளை பரப்புவது, விமர்சனங்களை முன்வைப்பது, அந்தரங்கங்களை பேசுவது, அவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பேசுவது, இது வந்து இந்த சமூகத்தில் வந்து ஒரு வளர்ச்சியை பின்னோக்கி இழுக்க மாதிரி தெரியுது. அது ரொம்ப ஒரு தவறு. அதை தான் தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த சமூக ஊடகம் என்பது ஒரு பொறுப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு அறிவுரை தான். அதை சமூக ஊடகங்கள் கேட்டு இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கு சமூக ஊடகங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள்.
ஆலோசனை கொடுக்க வேண்டிய இடத்துல Vijay அவர்கள் அன்னைக்கு இருக்காரு அப்படின்னா நீட் வேணும் வேண்டாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஸ்டாண்டை பத்தி நான் சொல்லணும்னு சொல்ல, நீட்டுனால அனிதா அப்படின்ற தங்கை இருந்தபோது வீட்டுக்கே போய் பார்த்து ஆறுதல் சொன்னாங்க Vijay. அதற்கு தொடர்ச்சியா நிறைய மரணங்கள், நிறைய தற்கொலைகள் நடந்துச்சு. ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆலோசனை கொடுத்துருக்கலாமே? நீட் விவகாரத்தினால எக்ஸாம் எழுதுங்க, படிங்க, விருப்பம் இருக்கோ இல்லையோ டாக்டர் ஆகணும்னா படிங்க.
அதாவது ஆலோசனைகள் எப்பவுமே மாணவர்களுடைய நலன் மீது அக்கறை கொண்ட ஆலோசனையாக இருக்கணும். இப்போ இந்த கேள்விகளை நம்ம யாரை நோக்கி கேட்கணும் அப்படின்னா அதிகாரத்தில் இருப்பவர்களை நோக்கி தான் இந்த கேள்வி நம்ம கேட்கணும். அதாவது நாங்கள் ஆட்சி அமைத்தால் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம் அப்படின்னாங்க. வருடம் 3 ஆயிடுச்சு, இன்னும் நீட்டை ஒழிக்கல. இந்த 6 ஆண்டுகளில் நீட்டு முதல் முறையாக தமிழ்நாட்டில் வந்து இன்று வரைக்கும் 6 ஆண்டுகளில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இறந்துட்டாங்க. இந்த இறப்பிற்கு காரணமானவர்கள் யார்? யார் பொய் சொன்னாங்க? நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து போடுவோம்னு சொன்னாங்கல்ல, ஏன் கையெழுத்து போடலை? எங்களிடம் வந்து நீட்டை ஒழிப்பதற்கான தாரக மந்திரம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களே, மந்திரம் என்னாச்சு? மந்திரம் வந்து காணாமல் போயிருச்சா? தொலைஞ்சிருச்சா? இந்த கேள்வியை வந்து ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை பார்த்து தான் நம்ம கேள்வி கேட்கணும். நாங்கள் ஆட்சிக்கு வரலை, அதிகாரத்தில் இல்லை, நாங்கள் அமைச்சர்களாக இல்லை, நாங்கள் எம்எல்ஏவாக இல்லை, நாங்கள் இப்போ தான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து வந்திருக்கிறோம். அப்போ எங்களுக்கான மேடைகளில் தான் நாங்கள் இதை பேச முடியும். இப்போ எங்களுக்கான மேடை என்பது இன்னும் ஒரு 2 மாசத்துல எங்களுடைய மேடையை நாங்கள் உருவாக்க போகிறோம்.
நான் ஏன் கேட்கிறேன், இந்த 10th.